கோபுரம் டிவி நேயர்களுக்கு இனிய வணக்கம் இன்று பிறந்தநாள் காணும் மற்றும் மனநாள் காணும் அத்துணை சகோதர சகோதரிகளுக்கும் எங்களது இனிய வாழ்த்துக்கள் பாபாவின் ஆசிகளோடு பல்லாண்டு காலம் நீங்கள் எல்லா வளங்களும் செல்வங்களும் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துகிறோம் பாபா அழைக்கிறார் அவரின் பொன்மொழிகளை கேட்பதற்காக நம் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் அற்புதமான கூட்டு பிரார்த்தனை செய்வதற்காக மேலும் மனம் ஒருநிலைப்படவும் மனம் அமைதி பெறவும் அற்புதமான தியானம் செய்யவும் பாபா அழைக்கிறார் பாபா நம் கரங்களை பிடித்து அழைத்து சென்று அற்புதம் நிகழ்த்தவிருக்கிறார் வாருங்கள் பாபாவின் பொன்மொழிகளை தரிசனம் செய்வோம் அன்பு குழந்தை உன்னை புரிந்து கொள்ளாதவர்களுக்கு மத்தியில் வாழ்கின்றாய் அவர்கள் வெளியில் நடிப்பவர்களை உண்மை என்று நம்பும் மனிதர்கள் ஆனால் உண்மையான பாசமும் அன்பும் இருப்பவர் அதை ஒரு நாளும் வெளியில் காட்ட மாட்டார்கள் வெளியில் தெரியும் வண்ணம் அவர்கள் இருக்க மாட்டார்கள் அப்படி வேஷம் போடுபவர்களை உண்மையாக நம்புகிறார்கள் அவர்கள்தான் பாவம் அப்படி இருப்பவர்களை குறை சொல்லாதே உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அந்த இடத்தை விட்டு நகன்று விடு அதை யோசிக்காமல் வாழ கற்றுக்கொள் உன் வாழ்க்கையில் நான் உன் அன்புக்கு தகுதியானவர்களை அனுப்புவேன் அதுவரை நீ பொறுமையாக இரு அதற்குள் உன்னிடம் அன்பு காட்ட யாருமில்லை என்று புலம்பாதை உனக்கு நல்லது நடந்தால் அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் இதையே நீ மற்றவர்களுக்கு நல்லதாய் நினைத்துப்பார் உன் வாழ்க்கையே அழகாகும் உன் வாழ்க்கையே நிறைவடையும் உன் வாழ்க்கையில் நிம்மதி காற்றை சுவாசிப்பாய் உன் சாயப்பா நான் இருக்கிறேன் கவலைப்படாதே ஓம் சாய்ராம் பாபாவின் அற்புதமான பொன்மொழிகளை தரிசனம் செய்தோம் அடுத்த நிகழ்வு கூட்டு பிரார்த்தனை நம் மனநலன் சார்ந்த பிரச்சனைகளுக்காகவும் உடல் நலன் சார்ந்த பிரச்சனைகளுக்காகவும் மற்றும் நம் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்காகவும் சாய்நாதரிடம் கூட்டு பிரார்த்தனை செய்வோம் வாருங்கள் இந்த அற்புதமான கூட்டு பிரார்த்தனையை செய்வோம் பிரார்த்தனாஷ்டகம் எட்டு பிரார்த்தனைகள் சாந்தமான மனம் கொண்ட சாய்நாதரே அறிவின் சிகரமே அன்புள்ளம் கொண்டவரே கருணைக் கடலே உண்மையின் இருப்பிடமே மாயை என்னும் இருளை அகற்றுபவரே ஜாதி மத வேதங்களுக்கு அப்பாற்பட்டவரே எங்களின் புரிந்துகொள்ளும் திறமைக்கு அப்பாற்பட்டவரே அன்பின் இருப்பிடமே ஷீரடி இறைவனே என்னை காப்பாற்றும் என்னை காப்பாற்றும் ஞான சூரியனே ஞானத்தை வழங்குபவரே பக்தர்களின் மனங்களில் உலவிடும் பரமஹம்சரே அனைத்து நன்மைகளுக்கும் காரணமானவரே தங்களை சரணடைந்தவரை காப்பவரே படைக்கும் தொழில் புரியும் பிரம்மாவும் காக்கும் கடவுளான விஷ்ணுவும் நீங்களே மூன்று உலகங்களையும் யுகங்கள் முடிவில் தன்னுள் ஐக்கியமாக்கி கொள்ளும் ருத்திரனும் தாங்களே நீங்கள் இல்லாத இடம் இந்த பூமியில் ஏது எல்லாம் அறிந்த இறைவன் நீங்கள் எங்கள் எல்லோரின் இதயங்களிலும் வசிப்பவரும் நீங்களே எனது எல்லா குற்றங்களையும் மன்னிக்க வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்ளுகின்றேன் அலையலையாய் தொடர்ந்து வரும் சந்தேகங்களையும் மனமயக்கங்களையும் போக்குவீராக நீங்கள் கோமாதா நான் பிறந்த இளங்கன்று நீங்கள் சந்திரன் நான் சந்திரகாந்த கல் தங்கள் பாதங்கள் கங்கை நதி பணிவுடன் இந்த தாசன் உங்கள் பாதங்களில் தலை வணங்குகிறேன் உங்கள் கைகளை என் தலைமீது வைத்து ஆசை கூறுங்கள் என் கவலைகளும் துன்பங்களும் பரந்தோடட்டும் இந்த கனு தங்களின் தாசன் இந்த எட்டு துதிகளையும் கூறி நான் உங்களை சாஷ்டாங்கமாக நமஸ்கரிக்கின்றேன் எனது பாவங்கள் துன்பங்கள் மற்றும் ஏழ்மை நிலை இவை யாவும் உடனடியாக விலகி ஓடட்டும் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் அற்புதமாக கூட்டு பிரார்த்தனை செய்தோம் பாபா நம்முடைய கோரிக்கையை ஏற்று நிச்சயமாக நமக்கு அற்புதங்களை செய்வார் என்பது சத்தியம் இனி கண்களை மூடி பாபாவை மனதில் நிறுத்தி பாபாவின் அற்புதமான சக்தி வாய்ந்த மந்திரத்தை அனுபவிப்போம் द्वितीयं द्वारकमायिने प्रथमं सायि द्वितीयं त्वदीयं द्वारकमायिने तृतीयं पितराजं च चदुक्तं भक्तवत्सले तृतीयं पितराजं च चदुक्तं भक्तवत्सले द्वितीयं चित्तराजन् प्रथमं सायिनाकाय तृतीयं द्वारकमायिने प्रथमं सायिनाकाय तृतीयं द्वारकमायिने तृतीयं तीक्तराजं चदुक्तं दत्तवत्सले तृतीयं तीक्तराजञ्च च दुग्तं रखबा शिरणि वतारिणे नेतानि दसनानि त्रिसन्ध्य காலை அற்புதமான பாபா அழைக்கிறார் நிகழ்ச்சியில் சந்திப்போம் நன்றி வணக்கம் பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள் உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள் மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள் மற்றொரு மகிழ்ச்சியான செய்தி கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள் பாருங்கள் ரசியுங்கள் பரவசமடையுங்கள் கோபுரம் டிவி டாட் காம் பக்தி பக்தி மயம்